கோவையில் அனன் சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்படும் குழந்தைகள் மருத்துவ உதவிக்கென பள்ளி நிர்வாகம் சார்பாக 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள அனந்த் சர்வதேச பள்ளியின் 13ஆவது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஷார்ப் நிறுவன குழுமங்களின் தலைவர் கே.ஆர். ராமச்சந்திரன், அனந்த் சர்வதேச பள்ளியின் தாளாளர் கண்ணன் ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக இதயங்கள் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளியின் தாளாளர் கண்ணன் ராமச்சந்திரன், பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களின் சமுதாய நல்லிணக்க பண்புகளை மேம்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக கூறிய அவர், அதன்படி இந்த ஆண்டு நடைபெறும் விழாவில் பள்ளி நிர்வாகம் சார்பாக நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு மருத்துவ உதவியை தொடர்ந்து செய்து வரும் இதயங்கள் அறக்கட்டளைக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக நிதி உதவி வழங்குவதுடன், இதில் மாணவர்களின் பெற்றோர்கள் நிதி உதவி வழங்க உள்ளதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து பவர் ஆஃப் டெசிஷன் எனும் தலைப்பில் நடைபெற்ற விழாவில் மாணவர்களின் ஆரம்ப கல்வி துவங்கி அவர்களது ஒவ்வொரு பருவத்திலும் எடுக்கும் முடிவுகளால் ஏற்படும் முன்னேற்றங்கள் குறித்து சிறு குழந்தைகள் முதல் மாணவ மாணவிகள் மேடையில் தத்ரூப நடனங்களுடன் விளக்க உரை வழங்கினர். தொடர்ந்து அனன் பள்ளியின் தாளாளர் கண்ணன் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளின் மருத்துவ உதவிக்கென 1 லட்சம் ரூபாய் காசோலையை இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவனர்
ஸோ வணக்கம், வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ இது வந்து அனன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட 13th annual day, and இந்த ஆனுவல் டேவோட தீம் பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் டிசிஷன்ஸ். அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் எடுக்கிற டெசிஷன், அது சின்னதோ பெருசோ, எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுது. ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன டெசிஷனும் வந்து நம்ம வாழ்க்கையை அப்படியே செதுக்கிட்டே ஒரு நல்ல இடத்துக்கு எப்படி அதை கொண்டு போகும் அப்படிங்கிறதா. ஸோ அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் இன்னைக்கு எங்கள் இன்வைட் அக்செப்ட் பண்ணி சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறது. ஸோ அவரோட இதயங்கள் trust, they're doing lot of charity to type 1 diabetic children all over Tamil Nadu and all over India. So அதில் எங்கனாலையும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். அண்ட் எங்கள் பேரண்ட் கம்யூனிட்டியும் வந்து இதில் இன்வால்வ் பண்ணணும் அப்படின்னு யோசித்தோம். So every small donation every parent gives today is going to change the destiny of many children. So அவங்க எடுக்கிற ஒரு சின்ன டெசிஷன் ஒரு குழந்தையோட டெஸ்டினியே மாற்றுது. ஸோ அதுக்கு நாங்களும் ஒரு சின்ன அணில் மாதிரி ஒரு சின்ன ஹெல்ப் டாக்டருக்கு பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு மெயின் இது. So that's a reason why we had this topic and why we have sir here with us today. Thank you.
அனைவருக்கும் மனமார்ந்த இனிய வணக்கங்கள். என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன், இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர். முதல்ல ரொம்ப ரொம்ப பெருமையான நாள் என்று ஆனந்த்ஸ் ஸ்கூலோட 13th ஆனிவர்சரியில் கலந்துக்கிறது. ஒன்று ரெண்டு விஷயங்கள் எனக்கு அந்த டாபிக் is so good. நம்மளுடைய முடிவுகள் எப்படி மாற்றத்தை கொண்டு வருகிறது. ஒரே ஒரு சிறிய மாற்றம், அவர் சாய்ஸ் அவர் டெஸ்டினிங்கிறத விட இந்த குழந்தை பருவத்திலிருந்தே குழந்தைகளுக்கு எப்படி ஒரு ஏழை பாழையின் வாழ்க்கையும் நம்மளால் மாற்ற முடியும்னு இப்பலேருந்தே அந்த எண்ணம் வரணும். அதுக்காக தான் நான் வந்து கண்ணன் சார் சொன்னோன்னே இமீடியட்டாக ஓகேன்னு சொன்னேன். எனக்கு நாங்கள் ஒரு குழந்தையில ஆரம்பிச்சு இப்போ 2300 குழந்தைகள் இந்தியா முழுக்க முதல் வகை சர்க்கரை நோய் குழந்தைங்களை சப்போர்ட் பண்றோம். இந்த குழந்தைங்களாம் வாழ்நாள் முழுவதும் 4 வேளை இன்சுலின் ஊசி போட வேண்டும். அண்ட் சரியா பண்ணலன்னா பல குழந்தைகள் 20 வயது தாண்டி உயிரோடு இருப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ கண்ணன் சார்கிட்ட இதை பத்தி பேசிட்டு இருக்கும்பொழுது, டாக்டர் நீங்க வாங்க, நம்ம இதை ஒரு ப்ரோக்ராமா பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி நம்ம இதை பண்ணலாம்னு சொன்னாங்க. இன்று அது amount is not the matter, but இந்த குழந்தைங்களோட எண்ணங்கள் மேட்டர்ஸ், பெற்றோர்களின் எண்ணங்கள் மேட்டர்ஸ். அண்ட் இந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியணும்னா நம்ம எவ்வளவு லக்கிங்கன்னு தெரியணும், எவ்வளவு குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். அண்ட் இந்த புண்ணியம் அவங்க எல்லாரையும் போய் சேரும். அதனால I'm really looking forward to this program. Kannan sir, thank you very much for this great opportunity.
Thank you sir, thank you.
Thank you. Sir, நிறைய பெற்றோர்கள் குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என் குழந்தை என்ன 5ஆம் கிளாஸ் தானே படிக்குது, 8ஆம் கிளாஸ் தானே படிக்குது, இப்போ என்ன மோட்டிவேஷன்? அப்படி அல்லங்கிற. அதாவது உதவி பண்ணுவதற்கு வயதோ பணமோ காலமோ கிடையாது. இது பணத்தால் பண்ணும்னு நினைப்பில்லை, ஒரு நினைப்பால் பண்ணலாம். Just the mere thought of it makes a big difference. And இன்னைக்கு மேடையிலே நான் இதுதான் பேச போறேன். இன்னைக்கு தேவை எக்ஸலண்ட் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், ஐஏஎஸ் கிடையாது. அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு தேவை எக்ஸலண்ட் ஹியூமன் பீயிங்ஸ். ஸோ இந்த குழந்தைகள் வந்து நல்ல மனிதர்களாக ஃபர்ஸ்ட் வர வேண்டும். அதுபடி டாக்டர்ஸ் எல்லாம் தன்னால வரப்போறாங்க அவங்களோட திறமையில. நம்மளால் இந்த சமுதாயத்துக்கு என்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும். எனக்கு என்னமோ இந்த குழந்தைங்களை பார்க்கும்பொழுது இவங்க தான் ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா. எனக்கு ரொம்ப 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 நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது.